அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, Malarum Bhoomi நேயர்களே, நேற்றைய நம் ஊரக பயணம் நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மாவட்டம் கண்ணந்தங்குடி கீழையூர் கிராம வளர்ச்சி அடைய காரணமாக இருக்கும் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அனைத்து கிராம மக்களை ஒருங்கிணைத்து கிராம வளர்ச்சிக்கு முனைப்புடன் செயல்பட்டுள்ளார் என்பதை பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் கண்ணந்தங்குடி கீழையூர் கிராம மக்கள் இது குறித்து என்ன கருத்துக்களை கூறுகிறார்?
என் பேர் அழகிரிங்க. குழந்தை காலி தெருவில் வசிக்கிறேங்க. ஊர் கடந்தங்குடி கீழையூருங்க. இந்த இடத்த என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக தெருவிலேருந்து KRC பொதுநல சங்கத்துலேருந்து முக்கியஸ்தர்கள் எல்லோரும் வந்தாருங்க. இந்த இடத்த கொஞ்சம் விரிவுபடுத்தணும், பொது நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. என் வீடு வந்து கொஞ்சம் முன்னோடி கட்டியிருந்தேங்க. இந்த இடத்த விரிவுபடுத்தணும்னு சொல்கிறப்ப நான் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து என்னால் முடியாதுங்க, ஒரு ஊருக்குள்ளே நீங்கள் எப்படி எனக்கு மட்டும் நீங்கள் வீட்டை எடுக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்லாம் அவமதிச்சேங்க. அதுக்கும் பிற்பாடு அப்புறம் எல்லோரும் இந்த ஒற்றுமையாக இருந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாக செயல்படணும் பண்ணணும், இந்த இடத்துல பொது நிகழ்ச்சி தானே நடத்துகிறோம், இந்த இடம் நல்லா இருக்கணும், நல்லா இருந்தால் நமக்கும் நல்லது தானே அப்படின்னு எல்லாம் பொதுநல சங்கத்துலேருந்து வந்து சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு என் வீட்டையும் இடிப்பதற்கு நான் என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு விட்டு கொடுத்தாங்க. சரி, எல்லாரோடையும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற ஒரு இதில் ஒற்றுமையாக செயல்பாடோடு இன்றைக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்க.
என்னுடைய பெயர் கந்தசாமி. இந்த ஊர் கண்ணந்தங்குடி கீழே ஊர். குழந்தை கலைஞர் தெருவில் இருக்கும் KRC நினைவு பொதுநல சங்கத்திலிருந்து பேசுகிறோம். இந்த குட்டை வந்து மகண்டார் ஓடைங்கிறது ஒரு பெரிய குளமாக இருந்துச்சு. இந்த குளத்தை வந்து சின்னதாக குறுக்கி ஓரத்தில் இருக்கிற அருகால இருக்கிற வயக்காரவங்க ஆக்கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் அந்த தெருவில் மாதம் மாதம் 2ஆம் தேதி கூட்டத்தில் இது ஒரு கோரிக்கையாக வந்துச்சு. அப்படி இருக்கும்போது தெருவுக்காரவங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த வயக்காரங்களை கேட்குறோம், இது குளம் வந்து எஸ்டன்ஸு கூட இருக்குது, நீ வச்சிருக்கியப்பா, நீ கொடுக்கணும்னு கேட்குறோம். இல்லையே, நான் வந்து ஒருத்தர் வாங்கின இடம் தானே அது, எப்படி இப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்க, நீ வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அது குளம் வந்து இந்த தெருவை சேர்ந்த குளம், அதனால் எங்களுக்கு கொடுப்பான்னு கேட்குறோம். அப்படி கொடுக்குறதுன்னா இன்னொருத்தர் வாங்கின ஒருத்தருமே கேட்குறாரு, நானும் இன்னொருத்தர்லேருந்து வாங்கினதுன்னு சொன்னாங்க. அது யார் வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம சங்கத்திலேருந்து பேசி எடுக்கிற முடிவை இது நம்ம KRC நினைவு சங்கத்திலேருந்து பேசும்போது எல்லாரும் ஒற்று தான் செய்கிறோம், நீ அந்த இடத்த எங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு. உடனே அந்த விவசாயி அப்படியா இருந்தால் நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்கிறாரு. இந்த குட்டையாக இருந்த இடத்திற்கு வயக்காரவங்கெல்லாம் இடம் கொடுத்ததுக்கு பிறகு இதை வெட்டுவதற்கு எங்களுக்கு வண்டி வர்றதுக்கு வழி இல்லை. வழி இல்லாமல் இருக்கும்போது இதுதான் வாய்க்கால், அந்த புறத்தில் வாய்க்கால் கீழ்ப்புறம் வாய்க்கால் போகுது, இதில் தான் நாங்கள் வந்து ஒத்தையடி தளத்தில் வரணும். ஆனால் இந்த பக்கம் பூரா போர்வெல் விவசாயம்.
பயிரோடு இருக்குது. இந்த விவசாயியை கூப்பிட்டு இந்த குளம் வெட்டணும்ப்பா, நீ பாதை கொடுத்தா தேவலாம்னு சொல்லும்போது அவராக மனசு இறங்கி நீங்கள் ரோடு போட்டுங்க நம்ம குளத்துக்கு, நானும் இந்த தெருவில் தானே இருக்கிறேன், அதனால் நீங்கள் ரோடை போட்டு குளத்தை வெட்டிங்கன்னு சொல்லி ரோடு போட்டு கொடுத்தாரு. இந்த இடத்த பகிர்ந்து கொடுத்ததுனால இந்த ஊர் மக்களுக்கும் எங்கள் தெருவுக்கும் என்ன பயனுன்னா, இந்த ஆற்று தண்ணி இந்த குளத்துக்குள்ளே போய் இந்த குளத்துலேருந்து அங்கே ஒரு 20 ஏக்கர் விவசாயத்துக்கு பயன்படுது தண்ணி. அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்துல மீன் வளரும். மீன் வளரும்போது இந்த KRC நினைவு பொது நல சங்கத்திலேருந்து ஏலம் விடுவோம். இந்த குளம் கூட இந்த ஆண்டு 7000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இந்த மீனை பிடிச்சி மீன் வளர்க்குறவங்கள்ட்ட ஏலம் விடுற பணத்தை குறைந்த வட்டிக்கு எங்கள் தெரு மக்களுக்கு கொடுக்குறோம். அதனால் மக்கள்கிட்ட பணப்பழக்கம் ஏற்படுது. ஊருக்கு என்ன நன்மைன்னா, இங்கேருந்து ஒரத்தநாடு போய் மீன் வாங்க வேண்டியதில்லை, இங்கே நம்ம இந்த குளத்துக்கு போனால் மீன் வாங்கலாம்னு ஊர் மக்களுக்கு ரொம்ப நன்மை. இந்த குளத்துலேருந்து விவசாயத்துக்கு 20 ஏக்கருக்கு தண்ணி போகுது. அதனால் அந்த மக்கள் விவசாயம் பண்ணி அறுவடை செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. இப்படியெல்லாம் இந்த தெருவு பொதுநலச்சங்கம் இருக்கிற காரணத்தினால தான் இதை ஒற்றுமைப்படுத்தி செய்கிறோம். நாங்கள் ஒற்றுமைப்படுத்தி செய்கிறதுனால எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்குது.
எனது பெயர் வந்து சி. மாரிமுத்து. நான் கண்ணந்தங்குடி கீழே ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து பொது நிகழ்வுகள் வந்து எல்லோருடைய ஒற்றுமையோட ரொம்ப சிறப்பாக நடக்கும். குறிப்பாக வந்து பள்ளிக்கூடம் வந்து வளர்ச்சிக்காக ஒரு பெரிய கமிட்டியை நாங்கள் உருவாக்கி அதோட ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் வந்து பணத்தை திரட்டி ஒரு பொது ஃபண்டாக வச்சு நாங்கள் வங்கியில் கணக்கு வைத்து நாங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்காக அந்த பணத்தை நாங்கள் திரட்டுறோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணத்தை திரட்டி பள்ளிக்கூடத்தில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னு சொன்னாக்கா வந்து நாங்கள் இரவு பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாங்கள் வைக்கிறோம். அந்த 10ஆம் வகுப்பு நல்ல மார்க் வாங்கி நல்ல எல்லோரும் ஆல் பாஸ் வாங்குறது மாதிரி ஒரு 14 வருஷமாக நாங்கள் அந்த ஆல் பாஸ் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து அரசு பள்ளி வந்து கல்வி வளர்ச்சியில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறதா ஊர்க்காரங்கெல்லாம் யோசனை பண்ணி நாங்கள் வந்து ஆங்கில கல்வியையும் உருவாக்கணும். அது வந்து மாணவர்களுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கணும், மாணவர்களும் நல்லா தரமாக படிக்கணும், திறமையான மாணவர்களை உருவாக்கணுங்கிற நல்ல நோக்கத்தினால நாங்கள் ஒரு பெரிய ஆர்கனைசேஷனை வந்து ஒரு கமிட்டியாக உருவாக்கி அதில் வங்கியில் மேனேஜராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் KRS Panneerselvam, medical கல்லூரியில் வந்து காலேஜில் வந்து டீனாக இருந்த மேடம் கலைச்செல்வி மேடம், இப்படி பல பேர் வந்து இதில் நாங்கள் கமிட்டியில் சேர்ந்து இந்த கமிட்டிக்கு வந்து முன்னிருந்து நடத்தக்கூடியவர்களாக இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடம் வந்து ஆல் பாஸ் வாங்குகிற ஒரு பள்ளிக்கூடமாகவும் எல்லா வகுப்புகளையும் வந்து ஒரு திறமையாக மாணவர்களை உருவாக்குற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதுக்கு வந்து சில பள்ளிக்கூடத்தில் சில பாதிப்புகள் இருக்குன்னா அதுக்கு வந்து நாங்கள் அதை உதவியாக இந்த கமிட்டி செயல்படுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் அவருடைய தொண்டு உதவியினால் பள்ளிக்கூடத்தினுடைய கஜா புயலில் வந்து பள்ளிக்கூடத்தோட நுழைவாயில் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை வந்து அவங்க வழியில் அவங்களுடைய உதவியில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முன்வாயிலை நுழைவாயிலை அமைச்சு தந்தாங்க. பள்ளிக்கூடத்தினுடைய பாதிப்புகளெல்லாம் அவங்க செலவுகளை ஏற்றுக்கிட்டு செஞ்சுருக்காங்க. KRC நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து பிள்ளைங்களுக்கு 200 பிள்ளைங்க எங்கள் பிள்ளை பள்ளிக்கூடத்தில் படிக்குது. அவங்களுக்கு வந்து ஆடை வந்து அவங்க வருஷம் வருஷம் செஞ்சு தராங்க. அவங்களுடைய சங்கத்திலிருந்து இந்த உதவியை வந்து ஒவ்வொரு ஆண்டும் செய்ததாக உறுதி கொடுத்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்படி இந்த கமிட்டியில் இருக்கிற பல பேர் வந்து இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு பெரிய உறுதுணையாக இருக்காங்க. அதனால் எங்கள் பள்ளிக்கூடம் வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு பள்ளிக்கூடமாக எல்லோரும் போற்றுகிற ஒரு இடத்துல இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு வருது. அது மாதிரியே வந்து இந்த பொது விஷயங்களில் நாங்கள் வந்து நிறையா ஒற்றுமையோடு செய்வோம். உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா வந்து குழந்தை கலைஞர் தெருவில் அண்ணன் KRC Panneerselvam அவர்களுடைய முன்ன வந்து தலைமையில் KRC நினைவு சங்கமாக வந்து அந்த தெருவில் அமைச்சு அவங்க வந்து பொங்கல் விழாவுக்கு வந்து கரும்பு, வந்து வாழைத்தாறு, அரிசி, பருப்பு எல்லாமே வந்து அவங்க அந்த தெருவுக்கு ஒரு ஒவ்வொரு ஆண்டும் அவங்க சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இது மாதிரி ஒரு பொது நிகழ்வுகளை வந்து நடத்துகிறது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய விஷயமாக நாங்கள் அதை நடத்துவோம். அதில் அந்த தெருவு வந்து ஒரு முன்னோடியாகவே எங்கள் ஊருக்கு இருக்குது. அதே மாதிரி காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பொங்கல் விழா ஊர் ஒட்டுமொத்த மக்களுடைய வந்து ஆதரவோடு அது ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு இப்போ 29-30 வருஷமாக ஆச்சு அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு பொது விஷயங்களில் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து பொது நிகழ்வுகளை நடத்தக்கூடிய இடத்துல நாங்கள்லாம் இருக்கிறோம். இப்படி எங்கள் ஊருடைய பல்வேறு வளர்ச்சிகளுக்கு ஒற்றுமையாக இருந்து பண்ணியிருக்கிறோம். எங்கள் ஊர் ஒற்றுமையாக இருப்பதற்கு வழிகாட்டியாக நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த ஊர் வளர்ச்சிக்கு வந்து KRC பொதுநலச் சங்கத்தின் வழியாக பல்வேறு காரியங்கள் நடக்குது. அது மாதிரி மற்றவர் உதவியிலையும் இந்த ஊர் வளர்ச்சி அடையுது. இந்த இவங்கெல்லாம் வந்து வளர்ச்சி அடைவதற்கு உதவியாக இருப்பதற்கு வந்து நாங்கள் இந்த ஊர் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்ணந்தங்குடி குழியர் என்னோடய சொந்த கிராமம். குழந்தை கலைஞர் தெரு அந்த கிராமத்தில் உட்பட்டது. நான் ஒரு ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர். பொது நலத்தில் ஊரில் பொது உபயோகத்துக்கு என்னுடைய கட்டுமனையை நேரடியாக நேர்படுத்த, இந்த ரோடை நேர்படுத்த, இந்த சாலையை நேர்படுத்தணுங்கிறதுக்காக ஊர் சார்பில் எங்கள் சங்கத்து KRC நல சங்கத்திலையும் இதை விரும்பி கேட்டாங்க. அதனால் எனக்கு இருந்த பாதிப்பு இல்லை. அந்த மறுபுறம் ஒதுங்கிறது எனக்கு உபயோகத்துக்கு வந்துடுது. சரி, இதை நீங்கள் ஊர் பொதுவுக்கு நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு எந்த விதமான பொருளாதார கமிட்மெண்ட் இல்லாமல் நான் கொடுத்தேன். அந்த முன்னால் இருந்த ரோடு சுற்றிலும் வளைவாக இருக்கும். கிட்டத்தட்ட ரொம்ப வளைஞ்சு போய் வாகனங்கள் போகிறதுக்கு இடைஞ்சலாகவும் இருந்ததுனால நீ நேராக எடுத்துங்கன்னு சொல்லிட்டு நேராக எடுத்து கொடுத்தேன்.
திருவிழா அப்போது ஒவ்வொரு பெண்மணிக்கும் குடும்ப தலைவிக்கும் அவங்கக்கிட்ட ஒரு 500 ரூபா கொடுக்கும்போது, அதுவும் நான் பேங்க்கில் இருந்ததுனால எல்லாத்துக்கும் புது நோட்டா ஒரு சந்தோஷத்தில் தீபாவளி கொடுத்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. தீபாவளி, பொங்கல், திருவிழா இதுக்கெல்லாம் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இதோடு நின்னோமா? இல்லை, நம்ம தெருவுக்கு மட்டும் இல்லாமல் ஊர் ஒட்டுமொத்தத்துக்கும் நம்ம இலவச மருத்துவ முகாம் நடத்தும். அதுலேயே நான் ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைஞ்சது நம்ம எல்கே சுப்பிரமணியத்தோட பையன் கௌதம் பற்றி. என் பையன் படிக்கிறான், என் பொண்ணு படிக்கிறாங்க, இதெல்லாம் நாங்களாம் டவுனில் இருக்கோம், சிட்டியில் இருக்கோம். இல்லை, நான் வந்து பிறந்ததே, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் குடும்பம் அங்கே போயிடுச்சு. அப்போது எங்களை மாதிரி இருக்கவங்க படிக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது. இப்போ எல்ஜி வீட்டிலேருந்து படிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களாம் வெளியில் இருக்காங்க, பல வாய்ப்புகள் உள்ளவங்க. ஆனால் கிராமத்துக்குள்ளே இருந்து ஒரு படிக்காத அப்பாவுக்கு குழந்தையா பிறந்து அந்த பையன் Singapore president award வாங்குற அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலைன்னா ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. அதை நான் போகிற இடமெல்லாம் சொல்லுவேன், எங்கள் ஊர் பையன் சிங்கப்பூர் பிரசிடென்ட் வந்து அவார்டு கொடுத்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா ஆஸ்திரேலியாவில் வந்து அவன் ஒரு இது ப்ரெசென்ட் பண்ணுறான், செமினாரில் ஒரு இதை வந்து அவன் பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணுறான். ஸோ இது மாதிரியெல்லாம் இங்கே சிறப்புகள் இருக்குது. இன்னும் அது மாதிரிலாம் நிறைய பேர் வளரணும். நம்ம தெருவில் பெண்கள் இணைந்து நிறைய செயல்படுறதில்ல, அது ஒரு பெரிய குறைபாடு. கோயில் கட்டணுன்னீங்க, எல்லோரும் ஒன்றா. நீங்கள் கோயில் கட்டினதுக்கு சேராத ஆளே கிடையாது. பணம் வேணும்னா எல்லாருமே பணம் கொடுத்தீங்க. ஆனால் பெண்கள் முன்னேற்றத்துக்கு யாருமே சொல்லலை. இது நம்மளுடைய எதிர்காலத்தில் நம்ம ஒரு பிளான் என்ன, பெண்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாகணும். ஒரு தாயை நம்ம பேணி பாதுகாத்தால் அந்த சமூகம் மிகப்பெரிய அளவில் வளரும். தாய் சொல்கிற மாதிரி எவ்வளவு அறிவு படைத்த தந்தையும் சொல்லிட முடியாது. அதுக்கு தான் தாய் அன்பு உலகத்தில் மிகப்பெரிய அன்பாக சொல்கிறது. அந்த தாய்மார்களை நம்ம ஒன்றிணைத்து அவங்களுக்கு பயிற்சி தரணும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இது மாதிரி ஒத்துழைக்கிறது நம்ம கடமை தான். ஆனால் அந்த ஒத்துழைப்பை எவ்வளோ பெரிய விஷயமா எல்லோரும் பேசுகிறாங்க இல்லையா? அதை நன்றி தெரிவித்து நான் இந்த கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் எல்லாருமே ஒரு கைத்தட்டி பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாருமே ஏந்தி நின்று Makkal TV அவங்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படும்.
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஆ. மகாலிங்கம், உதவி பேராசிரியர், பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல், மண்டல ஆராய்ச்சி நிலையம், விருதாச்சலம். இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையத்தை இரண்டு வகையான பயிர்களை நாங்கள் முக்கியமாக பயிர் இனப்பெருக்கம் செஞ்சு வரோம். விவசாயிகளுக்கு தேவையான புதிய ரகங்களை நாங்கள் வெளியிட்டு வரோம். அதில் மிக முக்கியமான பயிர் நிலக்கடலை, ரெண்டாவது எள். நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, எள்ளு பயிரில் என்னென்ன மிக முக்கியமான ரகங்கள் இருக்குது, என்ன மாதிரியான விவசாயிகளுக்கு தேவையான ரகங்களை நாங்கள் உருவாக்கிட்டு வரோங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், எள்ளானது ஒரு காலத்தில் 1,20,000 ஹெக்டேர் அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்சமயம் இது 45,000 ஹெக்டேராக குறைந்துள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம், எள்ளானது மற்ற பயிர்களால் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கு. மக்காச்சோளம், சூரியகாந்தி, மற்ற பயிர்கள்லாம் எல்லா இடத்தை ஆக்குப்பை பண்ணிடுச்சு. அதுக்கு மிக முக்கியமான நம்ம என்ன செய்யணும்னா, புதிய புதிய ரகங்கள் விவசாயிகளுக்கு தேவைக்கு ஏற்ற ரகங்களை நம்ம உருவாக்க வேணும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமான ஒவ்வொரு வருடமும் புதிய புதிய பயிர் ரகங்களை உருவாக்கி வர்றது. அந்த வகையில் எள்ளு பயிரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 13 ரகங்களை இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமான வெளியிட்டிருக்குது. விவசாயிகள் அனைவருக்குமே தெரியும், எள்ளை பொறுத்த வரைக்கும் 3 விதமான ரகங்கள் இருக்கும். கருப்பு எள்ளு, சிவப்பு கலர், ப்ரௌன் கலர் எள்ளு இருக்கும், அண்ட் then வெள்ளை எள்ளு. இதில் வெள்ளை எள்ளானது விவசாயிகளுக்கு அதிக மகசூல் தரக்கூடிய ஒன்றா இருக்கும், அதாவது லாபகரமானதாக இருக்கும். கருப்பு மற்றும் ப்ரௌன் கலர் எள்ளை விட விவசாயிகளுக்கு மூட்டைக்கு ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் கூட அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். காரணம், அதில் உள்ள எண்ணெய் பண்புகள் அதிகமாக இருக்கும். கோ 1, பையூர் 1 மற்றும் திண்டிவனம் 3, TME 3 இந்த 3 ரகங்களும் கருப்பு எள்ளு ரகங்கள். வெள்ளை ரகங்கள் ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு வெள்ளை எள்ளு ரகங்கள் தான். ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் SVPR 1 மற்றும் இப்போ சமீபத்தில் வெளியிடப்பட்ட 2017 வெளியிடப்பட்ட விருதாச்சலம் 3. இந்த ரெண்டு ரகங்கள் மட்டும்தான் வெள்ளை எள்ளு ரகங்கள். மற்ற அனைத்துமே இந்த பழுப்பு நிறம் கொண்ட எள்ளு ரகங்கள், அதாவது ப்ரௌன் கலர். விவசாயிகள் அதிகமாக லாபம் பெறணும்னா என்ன பண்ணணும்னா, விதைப்பண்ணை அமைக்கலாம். விதைப்பண்ணை அமைக்கணும்னா 10 வருடங்களுக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகங்களை அமைத்தால் மட்டும்தான், சாகுபடி செஞ்சால் மட்டும்தான் விவசாயிகளுக்கு மானியம் கிடைக்கும். அந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளாக வெளியிடப்பட்ட ரகங்கள்னு பார்த்தோம்னா, இப்போ 2009 வெளியிடப்பட்ட TME 7, அதுக்கடுத்து உள்ள ஒரே ரகம் விருதாச்சலம் 3. சிந்து வந்து வெள்ளை ரகம், அதே மாதிரி TME 7 வந்து ப்ரௌன் கலர். இந்த ரெண்டு ரகங்களுக்கு மட்டும்தான் விவசாயிகள் விதைப்பண்ணை அமைச்சு மானியம் பெறணும்னா முடியும். சில விவசாயிகள் நான் விதைப்பண்ணை அமைச்சு அதிக லாபம் பெறணும்னா இந்த விருதாச்சலம் 3 ரகங்களை பயன்படுத்தலாம். இந்த ரகமானது நீங்கள் எல்லா பருவத்திலையும் சாகுபடி செய்யலாம். ரபி பருவம், கரீப் பருவம், 3 பருவத்திலையும் சாகுபடி செய்யலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லானது ஒரு மிக முக்கியமான பருவம் பார்த்தா மாசிப்பட்டம். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் சாகுபடி செய்யும் தான் அதிக மகசூல் கிடைக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் சாகுபடி செய்யக்கூடிய 45,000 ஹெக்டேரில் இந்த மாசிப்பட்டத்தில் மட்டுமே 40,000 ஹெக்டேருக்கு மேலே சாகுபடி செய்யக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அந்த பருவத்தில் மட்டும்தான் நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். அதே கரீப் பருவத்தில் ஜூன் ஜூலையில் சாகுபடி செஞ்சோம்னா இலை அதிகமாக இருக்கும், தலை அதிகமாக இருக்கும், பட் பூவும் அதிகமாக வரும். ஆனால் பூ எல்லாமே காயாக உருமாறக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும். அதனால தான் நம்ம காரிஃப் பருவத்தை விட இந்த மாசிப்பட்டத்தில், அதாவது பிப்ரவரி மார்ச் மாதங்களில் சாகுபடி செய்யும் பொழுது அதிக மகசூல் கிடைக்கிறது. பிப்ரவரி மார்ச் மாதங்களுக்கு ஏற்ற என்னென்ன ரகங்கள்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதில் மிக முக்கியமான ரகம் இந்த TMV 3. இது வந்து கருப்பு எள்ளு. இது வெளியிடப்பட்டது வந்து 1950க்கு முன்பாக 1945, 48 அந்த ஆண்டுகளில் வெளியிடப்பட்டது. இது ஒரு கருப்பு ரகம், கருப்பு எள்ளு. இது இதோட வயது உங்களுக்கு 70லேருந்து 75 நாட்கள் இருக்கும். அடுத்த ஒரு மிக முக்கியமான ரகம் TMV 4. இதோட வயது 85லேருந்து 90 நாட்கள் வரும். இது வந்து brown colour variety, brown sided variety, பழுப்பு நிறமாக இருக்கும். இதுவோடைய வயது நான் சொன்ன மாதிரி 85-90 நாள் வரும். இதுவும் நீங்கள் நல்லா பராமரித்து செஞ்சிங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 1 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான ரகம். அடுத்த மிக முக்கியமான ரகம் TM 7. இது தற்சமயம் விவசாயிகளில் அதிக புழக்கத்தில் உள்ள ஒரு மிக முக்கியமான ரகம். இதுவும் பழுப்பு நிறம் கொண்ட ஒரு ரகம், ப்ரௌன் சைடட் வெரைட்டி. இதோடைய வயதும் 85-90 நாட்கள். அடுத்து விருதாச்சலத்தில் வெளியிடப்பட்ட மிக முக்கியமான ரகங்கள் பார்த்தோம்னா VRI 1. நெல் அறுவடை செஞ்சதுக்கப்புறம் எள்ளு சாகுபடி செய்கிறதுக்கு ஒரு ஏற்ற ரகமாக இருக்குது. இதோட வயது குறுகிய காலம். இது ஒரு 70லேருந்து 75 நாட்கள் வயது. ரெண்டாவது முக்கியமான ரகம் இந்த விருதாச்சலம் வெளியிடப்பட்டதில் விருதாச்சலம் 2, VRI 2. இது வந்து பழுப்பு நிறம் கொண்ட ஒரு ரகம். இதோட வயது உங்களுக்கு 80-85 நாட்கள். இந்த எள்ளு ரகங்களை பொறுத்தவரை மிக முக்கியமான நோய்கள்னு பார்த்திங்கன்னா 2 நோய்கள் தான். ஃபில்லோடி, காயை உருமாற்றம் அடையாமல் இலையாக மாறிடும், பூ எல்லாமே இலையாக உருமாற்றம் அடைந்தது, அதாவது பூவிதழ் நோய்னு சொல்லுவோம். இந்த ஒரு முக்கியமான நோய். ரெண்டாவது வந்து இந்த வேரழுகல் நோய். இந்த 2 நோய்களும் மிக முக்கியமான நோய்கள். அந்த 2 நோய்களுக்கும் இந்த விருதாச்சலம் 2 ரகமான ஓரளவுக்கு தாக்குதலுக்கு தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கும். அடுத்து மிக முக்கியமான ரகம் இந்த 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட விருதாச்சலம் 3. இது வந்து வெள்ளை நிறம் கொண்ட ஒரு ரகம். இதோட வயது 80-85 நாட்கள். இதிலோட எண்ணெய் சத்து வந்து உங்களுக்கு 50% வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கன்ஃபெக்ஷனரி, நம்ம சாப்பாட்டுக்கும் சில பேர் அந்த ப்ரெட்டு இதிலெல்லாம் மேலே போட்டு பார்த்துருப்பீங்க, அதுக்கும் இது ஒரு ஏற்ற ரகமாக இருக்குது. பிப்ரவரி மார்ச் மாதங்களை பயிரிடும் பொழுது இந்த நோய் தாக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் வேரழுகல் நோய் அதிகமாக இருக்கும். அந்த வேரழுகல் நோய்களுக்கு இந்த VRI 3 எள்ளு ரகமானது நல்ல எதிர்ப்புத்திறன் கொண்டதாகவே இருக்கும். இதான் மிக முக்கியமான ரகம். அதே மாதிரி SVPR 1, நான் சொன்ன மாதிரி பருத்தி ஆராய்ச்சி நிலையம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வெளியிடப்பட்ட ஒரு ரகம் SVPR 1. கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரகமாக இருந்தது. இது வந்து எல்லாமே கிளைகள் கொண்ட ரகங்கள் தான். விவசாயிகள் பெரும்பாலும் எள்ளு சாகுபடி செய்கிற எப்படி பண்ணுவாங்கன்னா, மானாவாரியாக விதைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. யாரும் லைன் பிடிச்சோ ஒரு பாத்தி அமைச்சோ யாரும் சாகுபடி செய்கிறது கிடையாது. மானாவாரியாக விதைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, சில இடங்களில் அதிகமாக குத்து குத்தாக செடி முளைக்கும் பொழுது நம்ம செடியை பிடுங்கி விடணும், அதை களைச்சி விடணும். அது களைச்சி விடுறதுக்கு இப்போ ஆட்கள் கூலியும் அதிகம், ஆட்களும் கிடைக்கிறதில்ல. அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கிளைகள் அற்ற ஒரு ரகங்களை உருவாக்கும் பொழுது விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இப்போ மண்டல ஆராய்ச்சி நிலையம் விருதாச்சலத்தில் கிளைகள் அற்ற ஒரு எள்ளு ரகங்களை உருவாக்கி வரோம். இந்த ரகமானது ஒரு குறுகிய ரகம். நான் விருதாச்சலம் 1 சொன்ன மாதிரி 70-75 நாட்குள்ளே ஒரு வரக்கூடிய ஒரு ரகம் தான் இது. வந்து கிளைகளற்ற ரகம். இது வந்து VS 1936ங்கிற ஒரு ரகம். இது இன்னும் ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளாக விவசாயிகள் பயன்பாட்டுக்கு வரும், வெளியிடப்படும். இது இப்போது பலதர பரிசோதனை முடிச்சுட்டு அனுசர ஆராய்ச்சி அது ARTயில் இருக்குது. இது வந்து 70-75 நாட்கள் கொண்ட வயது கொண்ட ஒரு ரகம். இதோடைய மகசூலும் உங்களுக்கு 1 டன் வரை கிடைக்கும். நீங்கள் மற்ற கிளைகள் கொண்ட ரகங்கள் எந்த அளவுக்கு மகசூல் கிடைக்குதோ அதே அளவுக்கு இந்த ரகங்களையும் கிடைக்கும். ஏன்னா கிளைகள் கொண்ட ரகங்கள் நான் சொன்ன மாதிரி திண்டிவனம் 3, திண்டிவனம் 4, விருதாச்சலம் 2, 3 இது எல்லாமே கிளைகள் கொண்ட ரகம். இந்த செடிகள் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு 1 மீட்டர் வரைக்கும் வளரும்.
ஆனால் இந்த கிளைகள் அற்ற ரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடியது. அதனால் மற்ற கிளைகள்லேருந்து எவ்வளோ காய்கள் கிடைக்குமோ இது ஒரே செடியிலேருந்து கிளைகள் எல்லாமே உங்களுக்கு மெயின் பிரான்ச்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஒரு உயரம் குறைவாக வரும். அதேமாதிரி எள்ளில் வந்து ஒரு ஒரு கணுவுலேருந்து ஒரு காய் தான் வரும் உங்களுக்கு. ஆனால் நான் சொன்ன இந்த கிளைகள் அற்ற ரகத்தில் பார்த்தீங்கன்னா VS 1936 பார்த்தீங்கன்னா ஒரு கணுவுலேருந்து 3 காய்கள் வரும். காயோட நீளமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மற்ற கிளைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அனைத்துமே ஒரு செடியிலேருந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் மகசூல் இதில் ஒன்றும் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த விவசாயிகள் விரும்பி சாகுபடி செய்யக்கூடிய ரகங்களை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சைடட் வெரைட்டி, பழுப்பு நிறம் கொண்ட ரகங்கள் தான். வெள்ளை ரகங்கள் வந்து விவசாயிகள் அதிகமாக சாகுபடி செய்கிறதில்லை. என்ன காரணம், மழை பெய்யும் பொழுது அதோடைய வெள்ளை கலரான பழுப்பு கலராகவோ வேறு மஞ்சள் கலராகவோ மாறும். ஏன்னா விவசாயிகள் வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் மூட்டம் கட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு போர்வையாக போட்டு வைக்கணும். அந்த தருணத்தில் ஒரு வேளை மழை பெய்யும் பொழுது அந்த வெள்ளை எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கலர் மாறிடும். அப்படிங்கும்போது விவசாயிகள் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கும் பொழுது அதற்கான விலை குறைவாக இருக்கும். அதனால தான் விவசாயிகள் பெரும்பாலும் பழுப்பு நிறம் கொண்ட ரகங்களையோ அல்லது கருப்பு நிறம் கொண்ட ரகங்களையோ சாகுபடி செய்கிறாங்க. ஆனால் அதே வெள்ளை ரகங்கள் நான் சொன்ன இந்த கிளைகளற்ற ரகத்தையே நாங்கள் கருப்பு எள்ளாகவும் பழுப்பு நிறம் கொண்ட எள்ளாகவும் மாற்றுவதற்கான ஆராய்ச்சிகளும் செஞ்சு வரோம். குறிப்பாக இந்த மழைக்காலத்தில் நான் சொன்ன மாதிரி தான் இந்த பூவிதழ் நோயானது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேரழுகல் நோயும் அதிகமாக இருக்கும். அதற்கு வந்து விவசாயிகள் வந்து கார்பன் டை ட்ரென்ச்சிங் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடியது தான். அந்த மருந்து தெளிக்கும் பொழுது அந்த நோயானது கட்டுப்படுத்த முடியும். இதெல்லாமே சாயில் பான் பேத்தோஜன், மண்ணிலிருந்து பரவக்கூடிய பூஞ்சானங்கள். இதுக்கு வந்து நீங்கள் கார்பன் டை மருந்தானது கரைச்சி 1 லிட்டருக்கு 1 மில்லிங்கிற ஒரு 1% லெவலில் நீங்கள் தெளிக்கும் பொழுது வேரல் நோயானது கட்டுப்படுத்தப்படும். இந்த பூவிதழ் நோயானது ஒரு த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சினால தான் பரப்பக்கூடியது. இது வந்து ஃபைட்டோபிளாஸ்மா நோய். இது வந்து வைரஸும் கிடையாது, பூஞ்சானமும் கிடையாது, பாக்டீரியாவும் கிடையாது. இது வந்து ஃபைட்டோபிளாஸ்மா, அதாவது சாறு உறிஞ்சு பூச்சிகளால் பரவக்கூடிய ஒரு நோய். இதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் ப்ரொஃபனோபாஸ் மருந்து அடிப்போம். அப்படி இல்லாமல் இப்போது வேறு நிறையெல்லாம் மருந்துக்கள்லாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் டேங்க் 1 லிட்டருக்கு 1.5 ml வீதத்தில் கலந்து அடிக்கும் பொழுது அந்த பூச்சியானது, த்ரிப்ஸுங்கிற பூச்சியானது கட்டுப்படுத்தப்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான ரகங்கள் இந்த திண்டிவனம் 3, 4, 7, விருதாச்சலம் 2, 3 இந்த ரகங்கள் எல்லாமே எண்ணெய் பயன்பாட்டுக்காக வெளியிடப்பட்ட ரகங்கள் தான். இதோட எண்ணெய் சத்து பார்த்திங்கன்னா 48லேருந்து 51% வரைக்கும் இருக்கும். இந்த விருதாச்சலம் 3ல் வந்து 50லேருந்து 51% இருக்கும். சில இடத்துல இந்த கோவில்பட்டி ஏரியாலாம் பார்த்திங்கன்னா எள்ளு மிட்டாய் செஞ்சு விற்பாங்க. எள்ளு மிட்டாய்க்கு எப்படி ஒரு ரகம் இருக்கணும்னு பார்த்தோம்னா ரஃப் கோட்டாக இருக்கணும், ஏன்னா வால்யூம் அதிகமாக இருக்கணும், உபரி வந்து அதிகமாக கிடைக்கணும், எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி புரதச்சத்து வந்து 20, எள்ளில் பொறுத்த வரைக்கும் 20% புரதச்சத்து இருக்கும். நம்ம இதை மாதிரி எள்ளு மிட்டாய் தயாரிக்கிறதுக்காக ஒரு ரகம் வெளியிடணும்னா ரஃப் கோட்டாக இருக்கணும். நார்மலாக எள்ளு ரகங்கள் எல்லாம் பார்த்தா பளபளன்னு இருக்கும் விதைகள் எல்லாமே. அது இல்லாமல் ரஃப் கோட்டா 2 அடுக்கு மாதிரி இருக்கும். எள்ளு விதை வந்து 2 அடுக்கு மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ரகங்கள் வந்து உங்களுக்கு எண்ணெய் சத்து வந்து குறைவாக இருக்கும், 40லேருந்து 45% தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கன்ஃபெக்ஷனரி பர்பஸ் எள்ளு மிட்டாய் தயாரிக்கிறதுக்கு ஏற்ற ரகமாக இருக்கணும்னா எண்ணெய் சத்தானது 40-45% இருக்கணும். புரதச்சத்து வந்து 20லேருந்து 25% இருக்கணும். அதே மாதிரி 2 அடுக்கு கொண்ட விதைகளாக இருக்கணும், அதாவது ரஃப் கோட் சீடாக இருக்கணும். இது வந்து பெரும்பாலும் எள்ளு மிட்டாய்க்கு வந்து நம்ம கருப்பு கலர் மற்றும் ப்ரௌன் கலர் எள்ளு தான் பயன்படுத்திட்டு வராங்க இது வரைக்கும். இதுவே இன்னும் வெள்ளை எள்ளாக இருக்கும் பொழுது அதோடைய ஆயில் சத்தும் ஆயில் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அந்த தருணத்தில் நம்ம வெள்ளை எள்ளுலேயே rough coat, seed coat, high protein content, மீடியம் ஆயில் கண்டென்ட், அது 40-45% ஆயில் சத்தும், 20-25% புரத சத்தும், வெள்ளை நிறமாக இருந்துச்சு இன்னும் விவசாயிகளுக்கு பயன்பட்டதாக இருக்கும், பொதுமக்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஏற்றதாகவும் இருக்கும். விவசாயிகள் அறுவடை செஞ்சதுக்கப்புறம் விதைகளை வந்து நல்லா காய வைக்கணும். ஈரமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் ஃப்ளவர் பெட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வண்டானது அதிகமாக வரும். இது தாக்குதலுக்கு உட்பட்டுச்சுன்னா நீங்கள் வைக்கக்கூடிய மூட்டை முழுவதுமாகவே எண்ணெய் படிஞ்ச மாதிரி இருக்கும். மேலே உள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா ஒரே வண்டாக உங்களுக்கு அப்படியே போயிட்டுருக்கும். எல்லாமே பவுடர் ஆகிடும். விற்பனைக்கு ஏற்றதாகவும் இருக்காது. விதையாக நீங்கள் வெளியில் விற்கணுன்னா இது மாதிரி ட்ரீட் பண்ணி வச்சுக்கலாம். குளோர்பைரிபாஸ் டஸ்ட் இருக்கும், அதை ட்ரீட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து விதையாக நீங்கள் மீண்டும் பயன்படுத்தணும் அல்லது விதையாக இன்னொருத்தருக்கு விற்கணுங்கிற பட்சத்தில் இது பண்ணலாம். பட் இதுவே நீங்கள் மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக விற்கும் பொழுது இது மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணி வைக்கக்கூடாது. விதையை வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு டைமோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு டைமோ அப்பப்போ எடுத்து மூட்டையை காய போட்டுக்கணும். இல்லைங்கும் பொழுது இந்த நான் சொன்ன ரெட் ஃப்ளவர் பிட், அந்த சிவப்பு கூண் ஒரு வண்டு மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக வண்டு இருக்கும். அந்த வண்டானது பெரிய ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு மகசூல் எடுத்தாலும் இந்த விதைகளை வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் இப்போ வரைக்கும் வச்சுருக்கும் பொழுது ஒன்றும் பிரச்சனை இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பயன்பாட்டுக்கு வைக்கணும்னா இந்த விதையை பயன்படுத்தணுன்னா குளோரிபைரிபாஸ் மருந்து வந்து நீங்கள் கலந்து வச்சிடலாம். ஆனால் நீங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி குளோரிபாஸ் டஸ்ட் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ட்ரீட் பண்ணக்கூடாது. ஏன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு போகும். அதே நீங்கள் எள்ளு விதைகளை பொறுத்த வரைக்கும் 1 வருடம் 2 வருடம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். ஏன்னா இதோடைய முளைப்பு திறனால அது வரைக்கும் இருக்கும். மிதம் 1.5 வருடங்கள் வரைக்கும் கூட இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். மற்ற நிலக்கடலை மாதிரி 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் வச்சுருக்க முடியாது. பட் இது வந்து நீங்கள் 1 வருடம் 1.5 வருடம் 2 வருடம் வரைக்கும் கூட நீங்கள் இந்த விதைகளை வச்சுருக்கலாம், பயன்பாட்டுக்கு வச்சுருக்கலாம். நீங்கள் அடுத்த விதையாக யூஸ் பண்ணும் பொழுது.